ஹர நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. சர்வத்திர சதா கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. தினமும் 3 வேளையும் காலை, மதியம், மாலை மற்றும் இரவு உறங்குவதற்கு முன்பும் விடியற்காலை அதுபோல 3 வேளையும் ஓதுகின்ற சக்தி வாய்ந்த மந்திரம் இந்த ஆனி மாதத்திற்கு உள்ள சூரிய மகா காயத்ரி. ஓம் தத்புருஷாய வித்மகே, ஓம் தத்புருஷாய வித்மகே அதிதி பிரியாய தீமகி தன்னோ ஸ்ரீ இந்திர சூரியமூர்த்தி பிரச்சோதயாத். மீண்டும் ஓம் தத்புருஷாய வித்மகே அதிதி பிரியாய தீமகி தன்னோ ஸ்ரீ இந்திர சூரியமூர்த்தி பிரச்சோதயாத். காரியங்கள் வெற்றியடையும். இப்படி சொல்வதும் வேல்வேல் குழந்தைவேல் வேல்வேல் குழந்தைவேல் வேல்வேல் குழந்தைவேல். மேலும் அண்டத்தை காத்தருளும் அக்கார கனியை போற்றி, அண்டத்தை காத்தருளும் அக்கார கனியை போற்றி. விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம் 4ஆம் தேதி மற்றும் 5ஆம் தேதி எப்பேற்பட்ட தரித்திர நிலையை விரட்டக்கூடிய களையக்கூடிய அற்புதமான ஸ்ரீ ஜேஷ்டாதேவி வழிபாடு ஆங்கிலம் ஜூன் மாதம் 18ஆம் தேதி மற்றும் 19ஆம் தேதி புதன் மற்றும் வியாழக்கிழமையிலே. ஜேஷ்ட மாதம் என்பது ஆனி மாதத்தை குறிக்கும். ஜேஷ்ட மாதம் என்று சமஸ்கிருதத்திலே சொன்னால் ஜேஷ்டம் என்றால் முதன்மை, ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்வார்கள். இந்த ஜேஷ்ட மாதத்துக்கு மற்றும் அஷ்டமி திதி ஸ்ரீ ஜேஷ்டாதேவிக்கு உரிய வழிபாட்டுக்கு உரிய மிகவும் ஏற்ற நாள். இப்படி ஆனி மாதத்தில் வரும் அஷ்டமி திதி நாள் மிகவும் சொல்ல முடியாத அளவிற்கு பலன்களை உடனே கொட்டி கொடுக்கின்ற நல்ல நாளாகும். ஸ்ரீ உத்தாதலக மகர்ஷியை திருமணம் செய்து மனம் புரிந்த ஸ்ரீ ஜேஷ்டாதேவி தரித்திரத்தை முற்றிலுமாக கலைந்து தருபவள். தரித்திரம் என்பது பணத்தில் மட்டும் அல்ல, செல்வத்திலோ செல்வம் செல்வம் என்று சொல்கின்றோம், அது மட்டுமல்ல, வாழ்க்கையில் செல்வம் இருந்தாலும் அல்பத்தனமாக நடப்பார்களே, அதுவும் ஒரு தரித்திரம் தானே. இது தரித்திரம். இப்படி வாழ்க்கையிலே சகல துறைகளிலும் சகல காரியங்களிலும் உள்ள தரித்திர நிலை ஏற்படக்கூடும். நல்ல செல்வம் இருந்தும் தீர்க்க முடியாத பிணிகள் காரணமாக ஒரு பிடி சோறு கூட உண்ண முடியாமல் இருந்தால் அதுவும் பெரும் தரித்திரம் தானே. ஆகவே ஸ்ரீ ஜேஷ்டாதேவி வழிபட வேண்டிய தெய்வம் என்பதால் இந்த ஜேஷ்டாதேவியை நாம் எல்லோரும் வழிபட வேண்டிய தெய்வம். இதை மூதேவி என்று சொல்லக்கூடாது, மூத்த தேவி அக்கா என்பதால் தான் ஸ்ரீ ஜேஷ்டாதேவியின் அந்த வடிவமே ஆலயங்களிலே அற்புதமாக அமைந்துள்ளது. இல்லை என்றால் அமைப்பார்களா? ஆலயத்திற்குள் ஒரு உருவம், ஒரு மூர்த்தி, ஒரு சிலை இருந்தால் அதை வழிபட வேண்டும் என்கின்ற காரணத்தால் தான் முன்னோர்கள் வைத்தார்கள். காலத்தினுடைய கோளாறு, அதை மறந்துவிட்டோம். இப்பொழுது மேன்மையான நகரங்களிலே இந்த ஜேஷ்டாதேவி வழிபாடு சிறப்பாக ஆரம்பித்து விட்டது. அவர்களுக்கு எங்களது மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படி விளக்கங்களை எல்லாம் நமது அகஸ்திய விஜயமான ஒரு ஆன்மீக புத்தகத்திலே விளக்கமாக தந்து கொண்டுதான் வருகிறோம். இப்படி இன்றைக்கும் நாளைக்கும் ஜேஷ்டாதேவி வழிபாட்டை முறையாக செய்கின்றவர்களுக்கு சகல கோடி தரித்திரங்கள் நீங்கும். வறுமை என்பது இல்லாமல் இருந்தாலும் இப்படி ஒரு கண்டிஷனான நிலை, இதை சாப்பிடாதே அதை சாப்பிடாதே, உணவு ஒரு பிடி கூட சாப்பிடக்கூடாது, இதையெல்லாம் தரித்திரத்தினுடைய ஒரு அறிகுறியாகத்தான் சொல்வார்கள். எல்லாம் இருந்தும் எண்ணத்தை எடுத்துக்கொண்டு செல்லப் போகின்றோம், ஆனந்தமாக சந்தோஷமாக இருப்பதுதான் அந்த ஜேஷ்டாதேவியினுடைய ஆசிகள். இப்படி வசிஷ்ட மகரிஷி ஸ்ரீ ஜேஷ்டாதேவியை வணங்குகின்ற முறைகளை சிறப்பாக அளித்துள்ளார்கள். அஷ்டமி திதி நாட்களிலே முதலில் ஸ்ரீ பிள்ளையாரை வணங்கி துர்வாஷ்டகம் என்கின்ற துதி, தூர்வா துதி, தூர்வா சுக்தம் என்னும் துதிகளை ஓதி அருகம்புல்லால் அர்ச்சனை செய்த பிறகு ஸ்ரீ ஜேஷ்டாதேவியை ஆரம்பிங்கள், வழிபடுவதற்கு ஆரம்பிங்கள். விசேஷமான பலன்களை உடனே தரும். இது ஜேஷ்ட மாதம், ஆனி மாதம் என்பது ஜேஷ்ட மாதம். இப்படி காஞ்சிபுரம் பெருநகரிலே அருள்பாலிக்கின்ற பிள்ளையார் மூர்த்தியே ஸ்ரீ ஜேஷ்டாதேவி வழிபாட்டு முறைகளை அனைத்து கோடி தேவர்களுக்கும் சொல்லிக் கொடுத்தார். அருகம்புல்லை கிள்ளி பூஜிக்காமல், அருகம்புல்லை அப்படியே ரெண்டு மூணாக கட் பண்ணக்கூடாது. முழு தளமாக நீளமாக சுத்தமாக மண்